உங்க முகத்தை பார்க்கணுமே ஏசையா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பெயரினாலே இந்த நாளிலும் இந்த செய்தியை யூடியூப்ல பார்த்து கொண்டிருக்கிற எல்லா சகோதர சகோதரிகளை நான் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இந்த நாளிலும் நாம கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்பதற்கு முன்பதாக கண்களை மூடி ஜெபம் செய்வோம். நல்ல தேவனே, இந்த வேளையில உம்மை நோக்கி பார்க்கிறோம். கிருபையுள்ளவரை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம். இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியானவர் தாமே எங்களோடு கூட பேசுவீராக. உம்முடைய வேதத்தின் மகத்துவங்களை, ரகசியங்களை எங்களுக்கு கற்றுத்தாங்க. உம்முடைய வார்த்தையின்படி வாழ எங்களுக்கு கிருபை தந்து வழி நடத்தும். இயேசு கிறிஸ்து மூலம் கேட்கிறேன் உயிருள்ள நல்ல தகப்பனே, ஆமென், ஆமென், ஆமென். எடுத்தவர்கள் வாசிக்கலாம். யாத்ராகமத்தின் புத்தகம் 33வது அதிகாரம் 13, 18 நாம் வாசிப்போம்.
உம்முடைய கண்களில் இப்பொழுது எனக்கு கிருபை கிடைத்ததானால் நான் உம்மை அறிவதற்கும் உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைப்பதற்கும் உம்முடைய வழியை எனக்கு அறிவியும்.
பாருங்களேன், மோசே இந்த வசனத்துல சொல்றாரு, ஆண்டவரை பார்த்து நான் உம்மை அறிய வேண்டும், உம்மை நான் அறிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்றதை நம்ம பார்க்க முடியும். 18 வாசிங்களேன்.
அப்பொழுது அவன் உம்முடைய மகிமையை எனக்கு காண்பித்தருளும் என்றான்.
பாருங்களேன், அங்க மோசே தேவனை பார்த்து உம்மை அறிந்து கொள்ள வேண்டும் சொல்றான். அடுத்தது 18வது வசனத்துல உம்முடைய மகிமையை நான் என்ன பண்ணணும், பார்க்கணும்பா, காணணும்பா அப்படின்னு சொல்றான். அதுக்கு ஆண்டவர் என்ன சொல்றாரு வாசிங்க.
நீ என் முகத்தை காண மாட்டாய்,
நீ என் முகத்தை காண மாட்டாய்,
ஒரு மனுஷனும் என்னை கண்டு உயிரோடு இருக்கக்கூடாது என்றார்.
பாருங்களா, ஒரு மனுஷனும் என்னை கண்டு உயிரோட இருக்க முடியாதுன்னு சொல்றாரு ஆண்டவர்.
பின்னும் கர்த்தர், இதோ என் அண்டையில் ஒரு இடம் உண்டு, நீ அங்கே கன்மலையில் நில்லு, என் மகிமை கடந்து போகும்போது நான் உன்னை அந்த கன்மலையின் வெடிப்பிலே வைத்து நான் கடந்து போகும் மட்டும் என் கரத்தினால் உன்னை மூடுவேன்.
பின்னும் கர்த்தர், இதோ என் அண்டையில் ஒரு இடம் உண்டு, நில்லு, போது வைத்து உன்னை மூடுவேன்.
பின்பு என் கரத்தை எடுப்பேன், அப்பொழுது என் பின்பக்கத்தை காண்பாய், என் முகமோ காணப்படாது என்றார்.
இப்போ மோசேக்கு ஆண்டவர் சொல்றாரு, நீ என்னுடைய பின்பக்கத்தை, அதாவது முதுக பாப்ப, ஆனா என் முகத்தையோ நீ என்ன பண்ண மாட்ட, பார்க்க மாட்ட, பார்க்க முடியாதுன்னு ஆண்டவர் சொல்றாரு. ஏன்னா என் முகத்தை பார்த்து எந்த ஒரு மனுஷனும் உயிரோட என்ன பண்ண முடியாது, இருக்க முடியாது, அவனுக்கு மரணம் நேரிடும் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. ஆனா 11வது வசனத்தை வாசிங்களா, அதே அதிகாரத்துல 11 எப்படி சொல்லுது பாருங்க.
ஒருவன் தன் சிநேகிதனோடே
ஒருவன் தன் சிநேகிதனோடு பேசுவது போல கர்த்தர் மோசேயோடு, பாருங்களேன், இந்த வசனம் சொல்லுது, மோசேயோடு ஆண்டவர் பேசும்போது எப்படிதான் பேசினாராங்க?
பேசுவது போல கர்த்தர் மோசேயோடே முகமுகமாய் பேசினார்.
முகமுகமாய் தான் பேசினார். அப்ப ஆண்டவர் நின்னு பேசும்போது மோசே கிட்ட முகமுகமாய் தான் பேசுறாரு. ஆனா அந்த தேவனுடைய முகத்தை இந்த மோசேயினால தரிசிக்க முடியல, பார்க்க முடியல, அதான் அர்த்தம். அதனாலதான் இப்போ நான் உங்களை அறியணும், உங்க மகிமையை பார்க்கணும் என்னும் போது ஆண்டவர் சொல்றாரு, நான் என் முதுக மட்டும்தான் உன்னால பார்க்க முடியும், என் முகத்தையே என்ன பண்ண முடியாது, பார்க்க முடியாது. பார்த்துட்டு எந்த ஒரு மனுஷனும் உயிரோடு இருக்க முடியாதுன்னு ஆண்டவர் சொல்றாரு. யோவான் எழுதின சுவிசேஷ புத்தகம் 1ஆம் அதிகாரம் 18வது வசனம் வாசிங்களேன். யோவான் 1:18. தேவனை
தேவனை ஒருவனும் ஒரு காலும் கண்டதில்லை.
ஒருவனும் ஒரு காலும் கண்டதில்லை.
பிதாவின் மடியில் இருக்கிற ஒரே பேறான குமாரனே அவரை வெளிப்படுத்தினார்.
பாருங்களேன், தேவனை ஒருவனும் ஒரு காலும் கண்டதில்லை, இயேசு கிறிஸ்து ஒருவர் தான் பிதாவை வெளிப்படுத்தினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, இப்போ நமக்கு தெரியும் இயேசுவின் மூலமா என்ன பண்ண முடியும், இயேசுவை பார்த்தா பிதாவை பார்க்கலாம், நமக்கு வசனம்லாம் தெரியும். ஆனா பிதாவை ஒரு மனுஷன் தரிசிக்க முடியுமா? ஏன்னா இங்க வேதம் சொல்லுது, தரிசித்தா இறந்துருவாங்க, உயிரோடு இருக்க முடியாது. வேணும்னா எதை மட்டும் பார்த்துக்கலாம், பின்புறத்தை முதுக மட்டும் பார்த்துக்கலாம்னு மோசேக்கு ஆண்டவர் அனுமதி கொடுக்கிறார். பாருங்களேன், அப்ப இந்த வசனம் என்ன சொல்லுது அப்படின்னா, பிதாவை பார்க்க முடியுமா முடியாதானா, பார்க்கலாம், ஆனா பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லுது. இப்ப நாம ஒரு கேள்வி கேட்கலாம், பார்க்கலாம் பிதாவை, எதை பிதாவுடைய எந்த பகுதியை பார்க்கலாம்னா பின் பகுதியை பார்க்கலாம், முதுக பார்க்கலாம். ஆனா முன் பகுதியை என்ன பண்ண முடியாதுங்க, பார்க்க முடியாதுன்னு ஆண்டவர் சொல்லிட்டார். பாருங்களேன், ஏன் ஆண்டவர் இந்த மோசேக்கு முதுகை, அதாவது பின்பக்கத்தை மட்டும் பார்க்க அனுமதித்தார்? இந்த பின்பக்கம், பிதாவுடைய பின்பக்கம் எது, முதுகு எது அப்படின்றத தான் நம்ம இன்னைக்கு தியானிக்கலாம். வாசிங்களேன், திரும்ப வாசிங்க. யாத்ரா 33:23 வாசிச்சுட்டு நம்ம
பின்பு என் கரத்தை எடுப்பேன், அப்பொழுது என் பின்பக்கத்தை காண்பாய், என் முகமோ காணப்படாது என்றார்.
எடுப்பேன். என் முகமோ காணப்படாது மோசேவே, என் பின்பக்கத்தை மட்டும் நீ என்ன பண்ணுவ, பார்ப்பேன்னு சொல்லப்பட்டிருக்குது. இன்னொரு மொழிபெயர்ப்புல ERVல எப்படி சொல்லப்பட்டிருக்குதுன்னா, அந்த பின்பக்கம்ன்றது வாசிங்க அதே வசனத்தை.
பின் எனது கைகளை விலக்குவேன், நீ என் முதுகை காண்பாய்.
விலக்குவேன், அந்த பின்பக்கம்ன்றது எதுங்க? நீ என் முதுகை காண்பாய் அப்படின்னு சொல்றாரு இப்ப ஆண்டவர். இந்த முதுகுனா எது? முதுகையா ஆண்டவர் மோசேக்கு காண்பித்தார் அப்படின்னு நாம இன்னைக்கு தியானிக்கலாம். முதுகுனா என்னப்பா, முதுகுனா என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சங்கீதத்தின் புத்தகம் 129வது சங்கீதம் 3வது வசனத்தை வாசிங்க.
உழுகிறவர்கள் என் முதுகின் மேல் உழுது தங்கள் படல் சாலைகளை நீளமாக்கினார்கள்.
பாருங்களேன், நம்முடைய இந்த வசனம் யாரை பத்தி பேசுது? நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்துவுடைய முதுகு எப்படிப்பட்டதா இருந்துச்சாங்க? உழுகிறவனுடைய படைசால்கள் உழுத நிலம் போல அது இருக்கிறத பார்க்க முடியும். ஏன்பா இந்த முதுகு இப்படி உழப்பட்ட ஒரு சூழ்நிலையில இருக்குது, உழப்பட்ட ஒரு காட்சியில இப்ப மோசே அங்க பாக்குறோம். அதான் அதனுடைய அர்த்தம். அப்ப ஏன் அப்படி இருக்கு அப்படின்னு வாசித்தோம்னா, ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் 38வது அதிகாரம் 17வது வசனத்தை வாசிங்க.
இதோ சமாதானத்துக்கு பதிலாக மகா கசப்பு வந்திருந்தது. தேவரீரோ என் ஆத்துமாவை நேசித்து அழிவின் குழிக்கு விலக்கினீர். என் பாவங்களை எல்லாம் உமது முதுகுக்கு பின்னாக எறிந்து விட்டீர்.
பாருங்களேன், வேதம் சொல்லுகிறது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய முதுகு ஏர் உழப்பட்ட படைசால்களை போல இருக்குது அப்படின்ட்டு. ஏன்பா அந்த முதுகு அப்படி ஆச்சுன்னா, இந்த முதுகு ஏன் அப்படி ஆச்சுன்னா, என்னுடைய பாவங்களை, மனுக்குலத்தின் பாவங்களை அவர் எங்கதான் போட்டாராங்க? முதுகுக்கு பின்னாடி போட்டார். இந்த முதுகுக்கு பின்னாடி போட்டதும் அந்த பாவத்தின் விளைவுகள், என்னுடைய பாவத்தின் விளைவுகள், என்னுடைய பாவத்தை என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சுமந்தார், முதுகு அதாவது முதுகுல போட்டார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால அந்த பாவத்தின் தண்டனை என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவனுடைய மேல வந்தது. அதனால அவருடைய முதுகு என்ன பண்ணப்பட்டுச்சுங்க? ஏர் உழப்பட்டது போல மாறிச்சு. அவருடைய சரீரம் முதுகு முழுசும் அதாவது சதைகளால் பிச்சு தொங்கப்பட்டு இருந்துச்சு, பிக்கப்பட்டு இருந்துச்சு. அததான் நம்ம வாசிக்கிறோம். சங்கீதக்காரனும் தரிசித்து சொல்றான், தீர்க்க தரிசனமா அவருடைய முதுகு எப்படி இருந்துச்சுங்க? ஆமா, ஏர் உழுதப்பட்ட போல இருந்துச்சு. அப்போ ஏசாயா தீர்க்க தரிசனம் சொல்றான், ஏன் அதுக்கு அப்படி ஆனதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அது என்னுடைய பாவம், மனுக்குலத்தினுடைய பாவம் தான் என்ன பண்ணுச்சுங்க, அவருடைய முதுகு அப்படி மாத்தியது. பாருங்களேன், வாசிக்கலாம் திரும்ப. ஏசாயா 50 ஏசாயா 53:5 வாசிங்க. ஏசாயா தீர்க்கதரிசன ஏன் அப்படி ஆச்சுங்களாங்க?
நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம்
நம்முடைய மீறுதல் நிமித்தம் காயப்பட்ட போதுமான.
அவர் காயப்பட்டு
அப்போ அவருடைய முதுகு ஏன் காயங்களால் நிறைந்திருந்தது? ஏன் சதைகள் பிக்கப்பட்டு ஏர் உழப்பட்டு போல இருந்ததுன்னா, என்னுடைய பாவங்கள் தான் என்ன பண்ணுச்சுங்க, அதை அப்படி மாத்திச்சார். வாசிக்கலாமா? ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 50:6 வாசிங்க.
அடிக்கிறவர்களுக்கு என் முதுகையும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த தண்டனையை எதுல ஏற்றுக்கொண்டாராங்க? அடிக்கிறவர்களுக்கு என் முதுகை நான் என்ன பண்ண காண்பித்தேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போ மோசே கேட்கிறான், ஆண்டவரே நான் உங்களை பார்க்கணும், உங்களை அறிந்து கொள்ளணும், உங்க மகிமையை பார்க்கணும்னு சொல்றான். அதுக்கு ஆண்டவர் சொல்றாரு, நான் உங்க கூட முகமுகமா பேசி இருந்தாலும் நீ இது வரைக்கும் என் முகத்தை தரிசிக்கல. ஆனா நான் உனக்கு ஒரு அனுமதி தரேன், நீ எதை மட்டும் தரிசிப்ப? என்னுடைய பின்பக்கத்தை முதுக மட்டும் தரிசிப்ப. அப்போ பிதாவுடைய முதுகு எதுங்க? பிதாவுடைய முதுகு என்பது நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய சிலுவை பாடு மரணம் உயிர்த்தெழுதல் தான் பிதாவுடைய முகம். இயேசு கிறிஸ்துவனுடைய சிலுவை பாடு மரணம் தான் பிதாவுடைய முதுகாய் இருக்கிறது. அதனாலதான் இப்ப மோசேக்கு ஒரு அனுமதி கொடுக்கிறாரு, நீ எதை பாப்ப? என்னுடைய முதுகை பாப்ப அப்படின்றாரு. ஒரு மனுஷன் பிதாவை எப்ப பார்க்க முடியும் தெரியுங்களா? எப்போ ஒரு மனுஷன் இயேசு கிறிஸ்து எனக்காய் தான் அவர் தன்னுடைய சரீரத்தை பிக்க ஒப்பு கொடுத்தார், எனக்காக தான் அவர் தன்னுடைய ரத்தத்தை சிந்தினார் என்று விசுவாசித்து சிலுவை பாடு மரணத்தை யாரெல்லாம் விசுவாசிக்கிறாங்களோ, அந்த வார்த்தையை யாரெல்லாம் தன் வாழ்க்கையில நம்புறாங்களோ அவங்க எல்லாம் பிதாவுடைய முதுக பார்க்க முடியும். முதல்ல பிதாவை பார்க்கணும்னாலே எதை பார்த்தாதான் பார்க்க முடியுங்க? இயேசு கிறிஸ்துனுடைய பாடுகளை பார்த்தா மட்டும்தான் பிதாவையே பார்க்க முடியும். அதனாலதான் ஆண்டவர் சொன்னார், என்னை கண்டவன் பிதாவை கண்டான் அப்படின்னு. அதனாலதான் இப்ப மோசேக்கு முதுக மட்டும் காண்பித்தார். முதுக பார்க்கறதுக்கு மட்டும்தான் அவனுக்கு அனுமதி கொடுத்தார். என்னப்பா அது, முதுக பார்க்க அனுமதி கொடுத்தவனுக்கு ஏன் முகத்தை பார்க்க அனுமதி கொடுக்கல? முகமுகமா அவங்க கூட பேசினாரே, அப்போ முகனா எது? முகத்தினுடைய ரகசியம் என்ன? இப்ப முதுக பார்த்தாச்சு, முதுகனுடைய ரகசியத்தை பார்த்தாச்சு. முதுகனுடைய ரகசியம் என்ன? இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவை பாடு மரணம், அதுதான் பிதாவுடைய முகம், முதுகு. ஆனால் பிதாவுடைய முகத்தை மோசேக்கு காண்பிக்கவில்லை. ஆனா அது பழைய ஏற்பாடு.
பழைய உடன்படிக்கை. ஆனால் புதிய ஏற்பாட்டுல இயேசு கிறிஸ்து பலியான பிற்பாடு ஒரு மனுஷன் பிதாவினுடைய முகத்தை பார்க்காம இருக்க முடியுமா அப்படின்னா இல்ல, பார்க்கலாம். ஆண்டவரே சொல்றாரு. என்னன்னு சொல்றாருங்க? என்னை கண்டவன், யோவான் 14:7-9 வாசிங்களேன்.
என்னை அறிந்தீர்களானால் என் பிதாவையும் அறிந்திருப்பீர்கள்.
என்னை அறிந்தீர்களானால் என் பிதாவையும் அறிந்திருப்பீர்கள்.
இது முதல் நீங்கள் அவரை அறிந்தும் அவரை கண்டும் இருக்கிறீர்கள் என்றார்.
இது முதல் நீங்கள் அவரை அறிந்தும் அவரை கண்டும் இருக்கிறீர்கள். பாருங்களேன், இயேசுவை பார்த்துட்டா பிதாவை பார்த்துட்டோன்னு அர்த்தமா? அது எப்படிப்பா நம்மளுக்கு வசனம்லாம் தெரியும், ஆனா இது வரைக்கும் பிதாவினுடைய முகத்தை பார்க்கலையே அப்படின்னு நமக்குள்ளார ஒரு கேள்வி இருக்கும் பாத்தீங்களா? வாசிங்க. அப்போ பிதாவினுடைய முகம்னா எது அப்படின்றத தான் நம்ம பார்க்க போறோம். வாசிங்களா, பிதாவினுடைய முகம் எது அப்படின்னா, இப்ப அடுத்தது பாருங்களேன், பிதாவுடைய முகம் எது? சங்கீதத்தின் புத்தகம் 4ஆம் அதிகாரம் 6வது வசனம். சங்கீதம் 4:6. சங்கீதத்தின் புத்தகம் 4ஆம் அதிகாரம் 6வது வசனம்.
எங்களுக்கு நன்மை காண்பிப்பவன் யார் என்று சொல்லுகிறார்கள்.
எங்களுக்கு நன்மை காண்பிப்பவன் யார்?
யார் என்று சொல்லுகிறார்கள். அநேகர் கர்த்தாவே, உம்முடைய முகத்தின் ஒளியை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும்.
கர்த்தாவே, உம்முடைய முகத்தின் ஒளியை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும். பாருங்களேன், முகத்திலிருந்து என்ன வருதாங்க? ஒளி வருகிறது. அந்த ஒளிய எங்கள் மேல என்ன பண்ணுங்க? நீங்க பிரகாசிக்க பண்ணுங்க. எதுக்கு? எங்களுக்கு நன்மை வரணும்னா உங்க முகத்திலிருந்து தான், உங்க முகத்தின் ஒளியிலிருந்து தான் எது வரணுங்க? நன்மை வரணும்னு சொல்லப்பட்டிருக்கிறது. சங்கீதம் 44:3 வாசிங்க.
அவர்கள் தங்கள்
ஆ
பட்டயத்தால் தேசத்தை கட்டிக்கொள்வதில்லை, அவர்கள் புயமும் அவர்களை ரட்சிக்கவில்லை.
ஆ ஆ
நீர் அவர்கள் மேல் பிரியமாய் இருந்தபடியால் உம்முடைய வலது கரமும் உம்முடைய புயமும் உம்முடைய முகத்தின் பிரகாசமும் அவர்களை ரட்சித்தது.
பாருங்களா, உமது முகத்தின் பிரகாசம் அவர்களை என்ன பண்ணிச்சாங்க?
ரட்சித்தது.
ரட்சித்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ பிதாவுடைய முகம் நன்மைகள் அங்கிருந்துதான் நமக்கு வந்தாகணும் மனுக்குலத்திற்கு. அது மாத்திரமல்ல, பிதாவுடைய முகத்தின் ஒளியில் இருந்துதான், முகத்தில் இருந்துதான் ஒரு மனிதனுக்கு ரட்சிப்பு வந்தாகணும்னு வேதம் சொல்லுகிறது. இதுல எந்த சந்தேகமும் இல்லை. அப்ப பிதாவுடைய முகம் என்றாலே, முகத்தின் ஒளி என்றாலே நன்மையும் ரட்சிப்பும் அங்கிருந்துதான் நமக்கு கடந்து வருகிறது என்று வேதம் நமக்கு காண்பிக்கிறது. அப்ப பிதாவுடைய அந்த முகத்தின் ஒளினா எதுப்பா அப்படின்னா 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 4-6 வாசிங்களேன்.
தேவனுடைய சாயலாய் இருக்கிற கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி
சுவிசேஷ யாருடைய? கிறிஸ்துவின் சுவிசேஷத்தின் ஒளி
அவிவிசுவாசிகளாகிய அவர்களுக்கு பிரகாசமாயிராதபடிக்கு இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவர்களுடைய மனதை குருடாக்கினான்.
5, 6.
இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்ன தேவன் இயேசு கிறிஸ்துவின் முகத்தில் உள்ள
இயேசு கிறிஸ்துவனுடைய முகத்தில் உள்ள
தமது மகிமையின் அறிவாகிய
தமது மகிமையின் அறிவாகிய
ஒளியை தோன்ற பண்ணும் பொருட்டாக
ஒளியை தோன்ற பண்ணும் பொருட்டாக
எங்கள் இருதயங்களிலே பிரகாசித்தார்.
பாருங்களேன், இதை எதை பத்தி பேசுதுன்னா சுவிசேஷத்தின் ஒளின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம 4வது வசனத்துல பார்க்கிறோம், கிறிஸ்துவினுடைய சுவிசேஷத்தின் ஒளி. அப்போ இந்த ஒளி அப்படின்றது எதுங்க? முகத்தின் ஒளின்றது எதுங்க?
சுவிசேஷம்.
இயேசு கிறிஸ்துவினுடைய சுவிசேஷம். சுவிசேஷத்தின் ஒளிதாங்க. அப்ப சுவிசேஷம் தான் பிதாவினுடைய முகம். எந்த சுவிசேஷங்க? மோசே எதை தரிசித்தான்? முதுகை பார்த்தான். பிதாவுடைய முதுகை. அந்த பிதாவுடைய முதுகு எப்படிப்பட்டதா இருந்துச்சுங்க? ஏறுழப்பட்டு என்னுடைய பாவத்திற்காய் என்னுடைய தண்டனை அவர் ஏற்றுக்கொண்டார் பாருங்க. அவர் மேல் வந்தது என்னுடைய தண்டனை எல்லாம். அவருடைய சரீரம் பிக்கப்பட்டது, முதுகு பிக்கப்பட்டது, அவருடைய ரத்தம் சிந்தப்பட்டதுங்க. இந்த சுவிசேஷம், அதாவது சிலுவையின் உபதேசம், இயேசு எனக்காய் மரித்தார், அவர் உயிர்த்தார் என்கிற, அவர் பாடுபட்டார் என்கிற இந்த சுவிசேஷம் தான் பிதாவினுடைய முகங்க. இதுதான் பிதாவினுடைய முகம். அதனாலதான் மோசேக்கு முதுக மட்டும் காண்பித்தார். ஏன்னா இன்னும் சுவிசேஷம் முடியல, இயேசு கிறிஸ்து இன்னும் சிலுவையில அவர் என்ன பண்ணலங்க, பலி ஆகல. அதனால மோசேக்கு வெளிப்படுத்தவில்லை இந்த சுவிசேஷத்தை. ஆனா புதிய ஏற்பாட்டுல சிலுவைக்கு அப்புறம் நமக்கு சுவிசேஷத்தை வெளிப்படுத்தினார். பிதா தம்முடைய முகத்தை நமக்கு வெளிப்படுத்தினார். அதனாலதான் ஆண்டவர் சொல்றார், என்னை கண்டவன் பிதாவை காண்பான்னு சொல்றாரு. இயேசுவை எப்படி காணணும்? அவர் எனக்காய் சிலுவையில் அடிக்கப்பட்டார் என்கிற சிலுவையின் உபதேசத்தோடு. அதாவது இயேசு கிறிஸ்துவனுடைய சுவிசேஷம் இதுதாங்க. இதுதான் அவருடைய முகத்தின் ஒளி. ஒரு மனுஷன் பிதாவை நேரடியா தரிசிக்க முடியாதுங்க. தரிசிச்சா ஆள் காலி. ஏன் தெரியுங்களா? பாவத்தின் நிமித்தம் எந்த மனுஷனும் பரிசுத்தவானும் கிடையாது, நல்லவனும் கிடையாது வேதம் சொல்லுது. அப்போ ஒரு மனுஷன் எப்படி பிதாவை பார்க்க முடியும்னா, இயேசு கிறிஸ்துவனுடைய சிலுவை பாடு மரணம் உயிர்த்தெழுதல ஒரு ஆள் தரிசித்தாதான், விசுவாசித்தாதான் யாரவே பார்க்க முடியுங்க? பிதாவுடைய முகத்தையே பார்க்க முடியும். அப்பதான் பிதாவை முழுசா ஒரு மனுஷன் பார்க்கிறான்னு அர்த்தம். இதத்தான் இயேசு சொன்னாரு, என்னை கண்டவன் பிதாவை கண்டான் என்று. பாருங்களேன், நாம் எல்லாரும் இயேசுவை இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிற சகோதரனே சகோதரிகளே, நீங்க இயேசுனுடைய சிலுவை பாடு மரணம் உயிர்த்தெழுதலை நீங்க விசுவாசிக்கிற நபரா இருந்தா நீங்க கண்டிப்பா பிதாவை முழுசா பார்த்திருக்கீங்கன்னு அர்த்தம். பிதாவுடைய முகத்தை பார்த்திருக்கீங்கன்னு அர்த்தம்.
பாருங்களேன், அநேக நேரங்கள்ல இன்னைக்கு சபைகள்ல விசுவாசிகள் மத்தியில ஊழியர்கள் மத்தியில எது குறைஞ்சு போச்சு தெரியுங்களா? சுவிசேஷத்தை சொல்றத குறைஞ்சு போச்சு. அதுவும் முக்கியமா சிலுவையில் அறையப்பட்ட அவரை, சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்து இயேசுவின் உபதேசங்களை, சிலுவையின் உபதேசத்தை சொல்லுகிற ஆட்கள் இன்னைக்கு குறைஞ்சிட்டாங்க. இல்ல, எப்பெல்லாம் நாம இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவை பாடு மரணம் உயிர்த்தெழுதல சுவிசேஷமா சொல்றோமோ அப்ப எல்லாம் நாம பிதாவின் முகத்தை தரிசிக்கிறோம்னா, ஒவ்வொரு நபரும், ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு நபரும் இயேசுவை பற்றி சொல்லுகிற சுவிசேஷத்தை சொல்லுகிற நபராய் கண்டிப்பா இருக்கணுங்க. சுவிசேஷ ஊழியத்தை கண்டிப்பா செய்யணும். அப்படி செய்யற ஆட்கள் மட்டும்தான் பிதாவை தரிசிக்கிறவர்களா இருப்பாங்க. நான் ஏன்பா பிதாவை தரிசிக்கணும்? பிதாவை தரிசித்தால்தான் நமக்கு நித்திய ஜீவன் உண்டு. அவரை அறிகிற அறிவுதான் நமக்கு நித்திய ஜீவனை தரும், பரலோகத்தை தரும். அதை யார் மூலமா தான் தரிசிக்க முடியுங்க? இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவை பாடு மரணம் உயிர்த்தெழுதல் இல்லாம பிதாவை ஒரு மனுஷனால தரிசிக்கவே முடியாது. அப்படி தரிசிச்சா அவன் ஆள்காலி. அதனாலதான் சொன்னாரு, என்னை கண்டு ஒருவனும் என்ன பண்ண முடியாது, உயிரோடு இருக்க முடியாது. என்னை பார்க்கணும்னா என் குமாரனுடைய பலியின் மூலமா தான் ஒரு மனுஷன் பார்க்க முடியும்னு ஆண்டவர் வச்சிருக்கார். இதுதான் சத்தியம். அதனால இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளே, நீங்க பிதாவை தரிசிக்கிற ஆட்களா இருந்து ஆட்கள் தான். ஆனா இதுதானா பிதாவின் முகம்னு தெரியாது. ஆனா இந்த முகத்தின் முகவரியை ஆண்டவர் பரிசுத்த ஆவியானவர் இன்றைக்கு நமக்கு காண்பித்து கொடுத்திருக்கிறார். எல்லாரும் நம்ம கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். நல்ல தேவனே, இந்த வேளையில உம்மை நோக்கி பார்க்கிறோம். கிருபையுள்ளவரை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம். உம்முடைய முகத்தின் முகவரியை எங்களுக்கு காண்பித்து ஆண்டவரே காண்பித்து கொடுத்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய சத்தியங்களுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய முகம், உம்முடைய முதுகு என்பது அது இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவை பாடு மரணம் உயிர்த்தெழுதல் தானே. உம்முடைய முகம் என்பது இயேசு கிறிஸ்துவினுடைய சுவிசேஷம் தானே. ஆண்டவரே, உம்மை தரிசிக்க எங்களுக்கு பாக்கியத்தை தந்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம். பரிசுத்த ஆவியானவர் இந்த சத்தியத்தை விளங்க செய்த தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர், எல்லா துதி கன மகிமையெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் கேட்கிறேன் உயிருள்ள நல்ல தகப்பனே. ஆமென், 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 ஆமென்.